ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நம்ம ரொட்டீன் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படியே மாட்டுகளுக்கு கொண்டு போய் மேவில்லை, தட்டு இப்போ இருந்ததுங்க. அந்த தட்டை அடுத்த காட்டில் கொண்டு போய் கட்டலான்னு பிடிச்சிட்டு போயிட்டுருக்கேன். வெயில் பார்த்தீங்கன்னா சரியான வெயில். மழை வரும்னு சொன்னாங்க, மழை வர்ற மாதிரியே தெரில. அளவாக ஒரு நாள் வந்தது வாச தண்ணி போகிற அளவுக்கு. மாடுகளுக்கு மேவும் இல்லை. தடமே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. வெள்ளம் காடுது, அதுவும் இனி எத்தனை நாளைக்கு தண்ணி தாட்டுமுன்னு தெரில. ஏன்னா தண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுச்சு. இப்போ வாழைகளுக்கெல்லாம் விட்டுருந்தோம். அந்த ஓஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறையா அடப்பு இருந்தது. சரி ஏசிட் விட்டு க்ளீன் பண்ணலான்ட்டு நானே ஒரு பைப், பழைய பைப் நம்ம கிட்ட இருந்ததுங்க. அது ரெண்டு கடப்பாரை நெட்டி ஆசிட் பைப்புக்கு செட் பண்ணி விட்டு ஆசிட் அதுக்குள்ளே ஊற்றி பைப்பு உள்ளுட்டு எடுக்கிறேங்க. இப்போ உள்ளுட்டு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் எந்தளவுக்கு கிளியராக இருக்குதுன்னு. அப்படியே இந்த அழகை ரசிக்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்ததுங்க மாலை நேரத்தில். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில்.